ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் 16. காலை 7 மணிக்கு சந்தனா தன் கணவனுடன் அவர்கள் காரில் வந்தாள். அங்கே நியந்தனா அழகு சிலையாக நின்றாள். சரியாக அந்த நேரம் வெளிநாட்டு காரில் வந்து பவானியும் பாவனாவும் இறங்கினார்கள். அவர்களை இதுவரை இவர்கள் யாரும் பார்த்தது இல்லைதான். ஆனாலும் அவர்களை பார்த்ததும் அவர்களின் பட்டுப்புடவையும் வைர நகைகளும் பார்த்த உடனே மாப்பிள்ளை வீடு என்று தெரிந்தது. வாங்க வாங்க என்று இந்திரா வரவேற்றார். புன்னகை முகத்துடன் வந்த அவர்கள் இந்திராவிடம், எங்க வீட்டு பெண்ணை அழைத்து போக வந்தோம் என்றார்கள். நல்லது, ரொம்ப நல்லது, இப்படி உட்காருங்க, இப்ப காப்பி கொண்டாரேன் என்று சொல்ல, வேண்டாம், இப்பதான் வேண்டாம் அத்தை, வரும்போது இப்பதான் குடிச்சிட்டு வந்தோம், தண்ணி கொடுங்க போதும் என்றார்கள் என்றாள் பவானி. அவர்களை பொறாமையுடன் பார்த்தாள் சந்தனா. பின்னே அவள் நாத்தனார் அலட்டுவது அவளுக்குத்தானே தெரியும். இவர்கள் என்னடா என்றால் இவ்வளவு இயல்பாக பழகிறாங்க என்று நினைத்தாள். பிறகு முறைப்படி முகூர்த்தப்பட்டு கொடுத்து கட்டச் சொல்லி அழைத்து போனார்கள். வாங்கத்த, நீங்களும் நம்ம கார்லேயே போகலாம் என்று பாவனா கூப்பிட, இல்லம்மா, இப்போ சிந்தனா உங்க கூட வரட்டும், நாங்கள் பின்னாடி வர்றோம் என்று சொல்லி கிளம்பினார்கள். சந்தனா அம்மா அப்பாவை தன் காரில் கூப்பிடாமல் அவள் கணவனுடன் சென்று விட்டாள். அவர்கள் ஊர் கோவில், அங்கே நெருங்கிய சொந்தங்கள் மட்டுமே இருக்க சித்தார்த் அவள் கழுத்தில் தாலி கட்டினான். பாவனா தொட்டு கொடுக்க பவானி மூன்றாவது முடிச்சு போட்டாள். கன்யா ஒன்றென்று இருந்தாள். வந்த அவளுடைய சொந்தம் எல்லாம், என்னடி கன்யா, உனக்கு போட்டியா உன் வீட்டுக்கே வந்துட்டாதானா என்று அவளை ஏற்றி விட்டார்கள். தஸ்வின் தன் உயர்ரக கேமராவில் அண்ணனின் திருமணத்தை வீடியோ எடுத்தான். அவனுக்கு வேலை இருந்ததால் பாவனா கணவனிடம் கொடுத்துவிட்டு சென்றான். சித்தார்த் போட்டோ வீடியோ எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். ஆனாலும் எடுக்காமல் விடக்கூடாது என்றுதான் தன்னுடைய கேமராவில் ஃபிலிம் போட்டு எடுத்தான். திருமணச் சடங்குகள் முடியவும் பொண்ணு மாப்பிள்ளை சித்தார்த்தின் ஜீப்பில் ஏறினார்கள். நியந்தனா பாவம், இதுவரை இந்த மாதிரி ஜீப்பில் ஏறினது இல்லை, தடுமாறினாள். சித்தார்த் பார்த்து கொண்டு சும்மாதான் இருந்தான். தஸ்வினுக்கு சங்கடமாக இருந்தது. அவனுக்கு அவன் அரண்யாவோடு இருந்தது ஞாபகம் வந்தது. அப்ப அவன் ஸ்கூல் படித்து கொண்டு இருந்தான். ஆனாலும் டீனேஜ் பையன். எனவே அண்ணனின் காதல் அப்பவே புரிந்தது அவனுக்கு. இப்ப இந்த பெண்ணை வெற்று பார்வை பார்க்கிறார். கூடிய சீக்கிரம் இவர் கண்களில் அந்த பழைய காதலை பார்க்கணும் என்று நினைத்தான். தடுமாறி மெல்ல ஏறினாள் நியந்தனா. ஜீப்பை வழக்கம்போல் தஸ்வின் தான் ஓட்டினான். வீட்டு வாசலில் தங்கைகள் ஆரத்தி எடுக்க அவர்களுக்கு வைர நெக்லஸ் பெட்டியை கொடுத்தான். பிறகு உள்ளே வந்து பால் பழம் சாப்பிட்டார்கள். நியந்தனா சாமி அறையில் விளக்கேற்றினாள். பவானி நியந்தனாவை மேலே மாடிக்கு கூட்டி போய் அங்கே ஹாலில் இருந்த தன் தாயின் போட்டோவிற்கு முன் இருந்த வெள்ளி விளக்கை ஏற்றச் சொல்ல ஏற்றினாள். இதுதான் எங்க அம்மா என்றாள். ம் என்று நியந்தனா கீழே தரையில் விழுந்து கும்பிட அவள் மாமியாரின் போட்டோவில் இருந்து உதிர்ந்த ரோஜா பூக்கள் அவள் தலையில் விழ பவானி பூரித்து போனாள். அம்மாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு என்றாள். சந்தோஷமாக நியந்தனா புன்னகைத்தாள். பிறகு சித்தார்த்தின் பகுதியில் இருந்த அறையில் அவளை அமரச் சொல்லிவிட்டு கீழே வந்து வந்தவர்களை வரவேற்றாள். அவள் தாய்மாமன் குடும்பத்தார் மாடிக்கு வந்தார்கள். தனாவை பார்த்து, கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துக்கமா மாப்பிள்ளைய என்றார் மாமா. அவர் மனைவியோ, எல்லாம் கால கொடுமை, ஒழுங்கா நடந்திருந்தா என் மக வாழ வேண்டிய வீடு இது, எல்லாம் சித்தார்த் பண்ணிய கலாட்டாவில் எல்லாமே தாறுமாறா போச்சு என்றார். ஏய், எதுக்குடி இப்போ பழைய கதையெல்லாம்? இப்போ மட்டும் என்ன, இது என் ஆயா வீடு, என் அக்கா வீடு, அக்கா மகன் வீடு, என்னைக்கும் இந்த வீட்டில் எனக்கு சொந்தம் இருக்குடி என்றார். சித்தார்த் மேலே வந்தவன், வாங்க மாமா உட்காருங்க என்றான். பவானி, மாமா சாப்பிட வாங்க என்று அத்தையையும் கூட்டிக் கொண்டு போனாள். சித்தார்த் தன் அறைக்குள் போய்விட்டான். பிறகு பவானி அண்ணனுக்கும் அன்னிக்கும் கொண்டு வந்து அங்கே அவங்க பகுதியில் இருந்த டைனிங் டேபிளில் வைத்து அவர்களை உட்கார வைத்து பரிமாறினாள். ரொம்ப அலையாதம்மா, வேலை ஆட்களை செய்ய சொல்லு என்றான் சித்தார்த். சரிண்ணா, யாருக்கு செய்கிறேன், உங்களுக்கும் அன்னிக்கும் தானே என்றாள். மனைவி பக்கம் திரும்பிய சித்தார்த், என் தங்கச்சிகள் வந்தா இனி நீதான் அவர்களை நல்லா பார்த்துக்கணும் என்றான். அவள் சம்மதமாக தலையாட்டினாள். அந்த நேரம் சந்தனா, அவள் கணவன், சிந்தனா, இந்திரா எல்லாரும் வந்தார்கள். வாங்க என்றதோடு தன் அறைக்கு போய்விட்டான் சித்தார்த். பவானி கீழே போய்விட வீட்டை பார்த்த சிந்தனா, அக்கா படத்தில் வர்ற மாதிரி இருக்கு இந்த வீடு என்று சொல்ல, ம் என்றாள் தனா. சந்தனாவுக்கு ஏக வயிற்றெரிச்சல். இவளுக்கு இப்படியா? கன்னியா திருமணத்தப்ப இவர்கள் சின்ன பெண் என்று திருமணத்திற்கு கூட்டி வரலை. பொதுவாக பெரிய பெண் ஆன பிறகு பிள்ளைகளை வெளியிடத்து விசேஷங்களுக்கு கூட்டி போக மாட்டார்கள். அதனால் இந்த வீட்டிற்கு அப்ப வந்தது இல்லை. கன்யா அக்காவிற்கு கல்யாணமாகி ஒரு 7 வருஷம் இருக்குமா என்று சந்தனா கேட்க, ம் இருக்கும் என்ற இந்திரா பெரிய மகளிடம், தைரியமா இரு, உனக்கு ஒரு ஃபோன் முதல்ல வாங்கிக்க, அப்பதான் எங்களுக்கோட பேசிக்க வசதியாக இருக்கும் என்றார். சரிம்மா என்றார். பிறகு அம்மா அப்பா தங்கைகள் விடைபெற்று செல்ல நியந்தனா அழுது விட்டாள். எதுக்கு அழுகிற, தைரியமா இரு என்றார் அம்மா.
நியந்தனா மற்ற பெண்களை போல் பிறந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தவள் இல்லை. அப்பா அம்மா சுமையில் பங்கு எடுத்துக்கொண்டு கஷ்டப்பட்டவள்தான். சந்தனா கல்லூரியில் படித்தாள் என்றால் நியந்தனாவின் உதவி இல்லாமல் முடியாது. இப்பவும் அவள் கல்யாண செலவுக்கு அப்பா கொஞ்சம் கடன் வாங்கி இருக்கார். இப்படி எனக்கு திடீர்னு கல்யாணம் ஆகும் என்று நான் நினைக்கலை. அந்த கடன் வேற இருக்கு. இப்ப இந்த வீட்டில் அவளுக்கு பயமாகத்தான் இருந்தது. கன்யா யாரோ மாதிரி தான் இருந்தாள். நியாயமா சொந்தக்கார பெண் என்று அவள்தான் இவளுடன் நன்றாக பேசியிருக்கணும். ஆனால் நியந்தனா அவளிடம் எப்போதும் போல் பேச வேண்டா வெறுப்பாக தலையாட்டி விட்டு போனாள். மாமியார் இதுவரை ஒரு வார்த்தை அவளிடம் பேசலை. என்னதான் நாத்தனார்கள் நன்றாக பேசினாலும் அவர்கள் போய்விடுவார்களே, இங்கே இவர்களுடன் தானே அவள் இருக்கணும். எல்லாம் அவளுக்கு பயத்தை கொடுத்தது. அதனால் அவள் கண் கலங்க பாவனா அவளை அணைத்து கொண்டு, இதுக்கு போய் அழலாமா? பக்கத்து ஊரு தானே, காரில் கிளம்பினா 10 நிமிடம் உங்க அம்மா அப்பாவை பார்த்திடலாம் என்று சமாதானப்படுத்தினாள். அவர்களும் சென்றதும் வீட்டில் பவானி பாவனா இருவரின் குடும்பமும் கிளம்பியது. நீங்க அக்கா தங்கைகள் இருந்து குலதெய்வ கோவில் பூஜைகளை முடித்துவிட்டு வாங்க என்று கிளம்பினார்கள். பள்ளிக்கூடம் இருப்பதால் பிள்ளைகளும் சென்று விட்டார்கள். பாவனா நியந்தனாவின் அலங்காரத்தை கலைக்க உதவி செய்துவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். நியந்தனாவும் களைப்பு மிகுதியால் படுத்தவள் தூங்கிவிட்டாள். 5 மணிக்கு வந்து எழுப்பிய பாவனா, குளிச்சுட்டு வாங்கனே விளக்கேற்ற என்றாள். மாலையில் அழகான வெளிர் நீல நிற புடவை கட்டி வந்தவள் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாள். பிறகு அக்கா தங்கை அவளை தங்கள் பகுதிக்கு அழைத்து சென்று பேசிக்கொண்டு இருந்தார்கள். நியந்தனா என்றால் என்ன பொருள் என்று பாவனா கேட்க, நியதிகளுக்கு கட்டுப்பட்டவள் அல்லது நியதிகளை உடையவள் என்று அர்த்தம். கிழிஞ்சது போ, ஏற்கனவே பொண்ணுங்க நமக்கு ஏகப்பட்ட நியதிகள் இருக்கு, இதுல உன் பேரே இதுதானா என்றாள் பவானி. அதற்கு கட்டுப்படாமல் குடும்ப கௌரவத்தை காற்றில் பறக்க விட்டுட்டு போற அரண்யா மாதிரி ஆட்களும் இருக்கத்தானே செய்யுதுக அக்கா என்றாள் பாவனா. உனக்கு அண்ணனோட முதல் மனைவி அரண்யா பத்தி தெரியுமா என்று கேட்க, தெரியாது என்றாள் தனா. நான் அப்போ காலேஜில் படிச்சுக்கிட்டே இருந்தேன். இவ ரொம்ப சின்ன பொண்ணு. அண்ணாவும் அவங்களும் லவ் பண்ணி வீட்டில் சொல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அம்மா திட்டினாலும் அப்பா ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அண்ணா அண்ணியை தாங்குவாங்க. அப்பத்தான் அண்ணா தொழில் தொடங்கிய புதிது. ஆனாலும் அண்ணியை வெளியே கோவில், சினிமா என்றெல்லாம் கூட்டி போவார். அப்பா கிட்ட பழைய கார் தான் ஒன்று இருந்தது. அவங்க இங்கே இருந்த 4 மாதத்தில் ஒரு முறை கூட 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு நாங்கள் பார்த்ததே இல்லை. அண்ணி கேட்டால் அண்ணன் இல்லைன்னு சொல்லவே மாட்டார். அப்படி அந்யோன்யமாக இருந்தார்கள்.
அந்யோன்யமாக இருந்தவங்க தான். அம்மா அப்பா இல்லாத அன்று பாலில் தூக்க மாத்திரை கலந்து எங்கள் எல்லாருக்கும் கலந்து கொடுத்துட்டு வீட்டில் இருந்த எங்கள் ரெண்டு பேருடைய நகைகளையும் என் அம்மாவோட வெள்ளி சாமான்களையும் அவங்களுக்கு கொடுத்த குடும்ப பாரம்பரியமான நகைகள் அத்தனையும் வைரம் அத்தனையும் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு ராத்திரியோட ராத்திரியாக போயிட்டாங்க. அண்ணன் நொறுங்கி போயிட்டார். அவங்கள உங்கள் அண்ணன் தேடலையா? எதுக்கு தேடணும்? கோபித்து கொண்டு போனால் சமாதானப்படுத்தலாம். அண்ணனும் இந்த குடும்பமும் வேண்டாம், அந்த நகைகள் மட்டும் போதும் அப்படின்னு அதை திருடிக்கிட்டு அர்த்த ராத்திரியில் சொல்லாமல் கொள்ளாமல் போனவளை தேடி கண்டுபிடித்து என்ன செய்ய? அந்த திருடியோடு இனி வாழ முடியுமா? என்னதான் அதுதான் அண்ணன் என்னதான் அவள் எடுத்துக்கொண்டு போனாலும் அண்ணனுக்கு மனம் விட்டு போச்சு. அதுதான் அண்ணன் தேடவே இல்லை. ஆனால் மனசு உடைஞ்சு போய் ரொம்ப நொறுங்கி போயிட்டார். அம்மா வேற எங்க நகையை தூக்கிக்கிட்டு போனதுனால ஒன்னால தான் என் மகளுக்கு ஒன்றும் இல்லாமல் இப்போ நடு ரோட்டில் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லி திட்டினாங்க. அப்புறம் அண்ணன் ரொம்ப மாறி போச்சு. எங்ககிட்ட கூட முன்பு மாதிரியெல்லாம் பேசுறது இல்லை. ஏற்கனவே அண்ணன் அப்படித்தான், அதிகம் பேச மாட்டார். ஆனால் அன்னைக்கிட்ட நல்லா சிரித்து சந்தோஷமாக பேசுவார். அதன் பிறகு இப்போ வர அவர் முகத்தில் அந்த சிரிப்பே வரலை, நாங்கள் பார்க்கல. அப்பவும் சின்னண்ணனும் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி, அப்பாவும் சின்னண்ணனும் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப வற்புறுத்தின போதும் கூட இனி அந்த தப்பை நான் செய்யவே மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் இத்தனை வயசாகியும் அவர் கல்யாணம் ஆகாமலே இருந்தார். இப்போவும் சாதாரணமாக கல்யாணத்துக்கு ஒத்துக்கலை. ஏதாவது குறை உள்ள பொண்ணா பாருங்க என்று சொன்னார். எங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை. அப்பத்தான் உங்கள் தங்கை கல்யாணத்தில் உங்களை பார்த்துட்டு உங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகலை என்று விசாரித்து விட்டு எங்ககிட்ட சொன்னார் எங்கள் அண்ணன் சின்னண்ணன். எங்களுக்கு ஒரே சந்தோஷம்தான், ஓகே என்று தோன்றியது. அப்புறம்தான் அண்ணன் கிட்ட சொல்லி ஒரு வாரத்தில் கல்யாணத்துமே முடிச்சாச்சு. அண்ணன் முதலில் உங்க கூட சரியா பேசி பழகலை என்றாலும் பொறுமையா இருங்க, ஒரு பிள்ளை பிறந்தால் அப்புறம் எல்லாமே மாறிவிடுவார்கள், அதுவரை பொறுமையா இருங்க. உங்க கன்யா அக்கா எங்க அம்மா ரெண்டு பேருக்கும் திருமண தேதி குறித்த பிறகுதான் சொன்னோம். அந்த கோபத்தில் ரெண்டு பேரும் முகத்தை தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளாக ஆக சரியா போகும். கன்யா அண்ணியை பாம்பு என்று அடிக்கவும் முடியாது, பழுதுன்னு தாண்டவும் முடியாது. எங்க அம்மா ஏதாவது சொன்னா பொறுத்து போங்க. இந்த குடும்பம் இனி உங்க குடும்பம், எல்லாரையும் அனுசரித்து போங்க. குறிப்பா எங்க அண்ணனை புரிஞ்சு நடந்துக்குங்க என்றார்கள் இருவருமே.